ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலே உங்களை பார்ப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே இந்த ஆறாம் தேதி இந்த டிசம்பர் மாதம் இந்த காலை வேளையில உண்மையாகவே கர்த்தர் தாமே உங்களோடு கூட பேசுகிற தெய்வமாக இருந்து இம்மட்டுமாக இந்த வருஷத்துல இந்த கடைசி மாதத்துக்குள்ளாக தேவன் நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளும் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆண்டுடைய வார்த்தை ரூத் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ரூத் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது. அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். இன்று கர்த்தர் உனக்கு தயையை பாராட்டினார். தயை பாராட்டின தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ப என்ற தலைப்புல இந்த காலவேளையில கர்த்தர் தாமே நம்மளோடு கூட பேசுவாராக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலையும் கர்த்தர் நமக்கு தயையை பாராட்டினவராக, ஃபேவர், ஆமென், தயையை பாராட்டினவராக காணப்பட்டார். நகோமியுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது அருமையான தேவச்சனமே, நகோமியுடைய கதை நம்ம நன்றாக தெரியும். யூதா தேசத்திலிருந்து உண்மையாக பஞ்சத்தின் காரணத்தினால மோவாப் தேசத்துக்கு குடும்பமாக அவள் கிளம்பினவளாக காணப்பட்டாள். நாமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இந்த வருஷத்துல பிரயாணத்தை ஆரம்பித்தோம். பிரயாணத்தை ஆரம்பித்த உடனே அருமையான தேவச்சனமே, உண்மையாகவே எவ்வாறு நகோமி அந்த மோவாப் தேசத்துல போனோன்னு தன்னுடைய கணவன் எலிமெலேக், தன்னுடைய ரெண்டு பிள்ளைகள் மக்லோன், கிலியோன் என்று பார்க்கிறோம். உண்மையாகவே மூவரையும் அவன் இழந்து போனவளாக காணப்பட்டாள். எலிமெலேக் மரித்து போனான், மக்லோன் மரித்து போனான், கிலியோன் மரித்து போனான். அவர் ஒரு நோக்கத்தோடு தான் தன் பிரயாணத்தை ஆரம்பித்தார். மோ மோவாப் தேசத்துல நாங்கள் நன்றாக வாழ போறோம் என்றுதான் ஆரம்பித்தாள். ஆனால் அருமையான தெய்வ பிள்ளைகளே, மோவாப் தேசத்துல போன உடனே தனக்கு உயிராக நேசித்த தன் கணவனையும் தன்னுடைய இரு பிள்ளைகளையும் அவள் இழந்தவளாக காணப்பட்டாள். இப்ப ஏற்பட்ட சூழ்நிலையில அவள் என்ன செய்கிறாள் என்றால், மோவாப் தேசத்திலிருந்து தன் மருமக்களோடு கூட ஓர்பால் ரூத்தோடு கூட நாம் போவோம், யூதா தேசத்துக்கே போவோம் என்று அவள் புறப்பட்டவளாக காணப்பட்டாள். ஆனா வர வழியில ஓர்பாலும் திரும்பி போய்விட்டாள். அவளோடு கூட ரூத் மாத்திரம்தான் காணப்பட்டாள். அருமையான தேவச்சனமே, இந்த சூழ்நிலையில ரெண்டு பெண்கள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். உங்கள் குடும்பத்துக்கு சுதந்திரம், அடுத்த சுதந்திரம் இல்லாத ஒரு சூழ்நிலை, சுதந்திரமே அற்ற ஒரு சூழ்நிலையில கர்த்தரோக்கு மோ யூதா தேசத்துக்கு வரும்போது கர்த்தர் அவளை சுதந்திரவாளியாக மாற்றினார்.
போவாஸை கொண்டு வந்தார். போவாஸ் மூலமாக, போவாஸ் ரூத்தின் மூலமாக ஒரு பேர பிள்ளை எடுக்கும்படியாக தேவன் கிருபை கொடுத்தார். ஓபேத்தை எடுக்கும்படியாக தேவன் கிருபை கொடுத்தார். தலைமுறைகளை உண்டாக்கினார். இந்த காலவேளையிலும் கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவஜனமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு துவக்கத்திலிருந்து இம்மட்டும் ஒருவேளை பல கஷ்டங்களுக்குள்ளாக பாடுகளுக்குள்ளாக நீங்க போயிருக்கலாம். உண்மையாகவே இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு நமக்கு தயையை பாராட்டி இருக்கிறார். ஒருவேளை ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும் என்று பலர் நினைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பெரிதான தயையினால இன்றைக்கும் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே நவோமிக்கு தயை பாராட்டின தேவன் நமக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல தயை பாராட்டினாரே. நம் கர்த்தர் எத்தனை நல்லவர். இந்த ராத்திரி காலவேளை அப்படியே என்னோடு கூட கண்களை மூடி ஒரு விசை கூட தயை பாராட்டின தேவனுக்கு நன்றி சொல்லி நாம் துதிப்போமா? நன்றி ஏசப்பா, நன்றியோடுமை துதிக்கிற ராஜா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஆறாம் தேதி டிசம்பர் மாதத்துல நவோமிக்கு நீங்க தயை பாராட்டினீங்களே ஆண்டவரே, அந்த தயையை நாங்க எங்க வாழ்க்கையில நினைவு கூறுகிறோம்ப்பா. எங்களுக்கும் தயை பாராட்டினீங்களே. எத்தனையோ வாழ்க்கையில கஷ்டத்தின் மத்தியிலும் தோல்வியின் மத்தியிலும் தேவன் எங்களை கைவிடாம இருந்தீங்களே. இன்றைக்கும் அப்பா இந்த சமூகத்தை துதிக்கும்படியாக நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா, நன்றி சொல்லும்படியாக வந்திருக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் எனக்கு தயை பாராட்டினார், கர்த்தர் எனக்கு தயை பாராட்டினார், வாய்களை திறந்து அப்படியே தயை பாராட்டினார் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த காலவேளையில முழு இருதயத்தோடு உமக்கு நன்றி சொல்கிறோம். ஏனென்றால் கர்த்தர் எங்களுக்கு தயை பாராட்டினார். தயை பாராட்டின தேவனுக்கு கொடா கொடி ஸ்தோத்திரங்கள் தகப்பனே. பெரிய காரியங்களை செய்யுங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த வருஷத்தை ஜெயமாக முடிக்க கிருபை தாங்க. திரு கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் இன்ப இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனும் அன்பும் நிறைந்த பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.